அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இதோடைய தன்மைகள், செயல்பாடுகள், அவருடைய இயல்புகள் என்ன. பொதுவாக உத்திராடம்ங்கிறது புத்திர தோஷமுடைய நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துடைய நட்சத்திர அதிபதி சூரியன் உங்களுக்கு தெரியும். அதோடைய ராசி அதிபதி உத்திராட நட்சத்திரம் தனுசுலேயும் இருக்குது, மகரத்துலேயும் இருக்குது. சனி அதாவது குரு தோஷம் உள்ள நட்சத்திரம் இந்த உத்திராடம். குழந்தை பாக்கியம் தடை தாமதங்கள் இருக்கும். கடமை உணர்வு உடையவர்கள் அதிக ஆபரணங்கள் வாங்கவோ பிறரிடம் கொடுக்கவோ கூடாது. இவங்களுடைய பாயிண்ட் மெயின் அதுதான். யார்கிட்டையுமே அதிக ஆபரணங்கள் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. இவர்கள் தன்னுடைய தந்தையார் சொத்தை அனுபவிக்க முடியாது. இடதுகை பழக்கம் உண்டு. பூர்வீக சொத்தில் தடை, பூர்வீகத்தில் இருக்க முடியாது, பூர்வீகத்திற்கு வெளியே வந்துடணும். கொங்கண சித்தர் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தார். இவர்கள் சாமர்த்தியசாலி, பிறரிடம் சாமர்த்தியாக நடந்து கொள்ளும் சிந்தனை உடையவர். பிதிர்தோஷம் உள்ள நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்தின் மீது அதிக பாசம் உள்ளவர்கள், அக்கறை உள்ளவர்கள், யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். சிறிய வயதில் சமையல் கற்றுக்குவாங்க. சின்ன வயசுலேயே சமையல் கற்றுக்குவாங்க. எந்த பொருளையுமே வேக வகிச்சு சாப்பிட்ற பழக்கம் இவங்களுக்கு உண்டு. அந்த மாதிரி பண்டங்களை எக்ஸ்பர்ட்டாக செய்வாங்க. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுவது இவர்களுடைய இயல்பு. பேச்சுக்கு பேச்சு பதில் பேசுவார்கள். செய் நன்றி மறக்காதவர்கள். நண்பர்கள் கூட்டம் அதிகம். உத்திராட நட்சத்திரத்துக்கு ஒரு பழமொழியே இருக்குது. உத்திராடத்தில் ஒரு பிள்ளையும் ஊர் ஓரத்து கழனியும் அப்படிங்கிற மாதிரி உத்திராட நட்சத்திரத்தை பற்றி பழமொழியெல்லாம் இருக்குது. அரசியல் அரசாங்கத்தில் இவங்களுடைய ஈடுபாடு கட்டாயம் இருக்கும். ஒரு ட்ரஸ்ட்டு வச்சு ஏதாவது மெயின்டைன் பண்ணுவாங்க. மலை அடிவாரத்தில் சொத்து இருக்கும். தந்தைக்கு கெட்ட பெயர் வாங்கி கொடுப்பார்கள். தந்தை வழியில் அரசு உத்தியோகம் உண்டு. சாமியார் வீடு பக்கத்தில் இருக்கும். தண்ணீரில் கண்டம். வயசானதுக்கப்புறம் படிப்பாங்க. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி வயதான பிறகு படிப்பவர்கள். பட்டாசு விட்டு கண்ணில் காயம் ஏற்பட்டிருக்கும். கண் பல் இவற்றில் பிரச்சனை இருக்கும். கண்ணாடி கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. காது சம்பந்தமான தொந்தரவு இருக்கும். குழந்தை பூர்வீகம் பற்றி இவங்க பேசாமல் இருக்கவே மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் அதை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. தாத்தா வழியில் ஒரு ஊனம் உண்டு. ஆன்மீக பற்று உண்டு. இவங்க வீட்டை சுற்றி அரசு அலுவலர்கள், வங்கி அலுவலர்கள், அரசியல் பிரமுகர்கள் வீடு கட்டாயம் இருக்கும். இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் பள்ளி அல்லது கல்லூரி இருக்கும். இவங்க பரம்பரையில் ஒருத்தர் அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க. பெண்களால் தொந்தரவு உண்டு. பெண்கள் தான் இவர்களுக்கு எதிரிகள். பெண் நண்பர்கள் அதிகம். எதை செய்ய வேண்டாம் என்று சொன்னால், ஏதாவது செய்ய வேணும்னு சொன்னால் தான் அதை விரும்பி அதிகம் செய்வாங்க. கொழுப்பு கட்டி செரிமான கோளாறு. சிறு வயதில் தாமதமாக பேசியிருப்பார்கள். பேச்சு வந்து சின்ன வயசில் லேட்டாக தான் பேசியிருப்பாங்க. இவர்கள் பரம்பரையில் அரசியல் சார்ந்த நபர்கள் கட்டாயம் இருப்பார்கள். உதவி செய்யும் மனப்பான்மை உடையவர்கள். சமூகத்தில் அக்கறை உள்ளவர்கள்.
விட்டு கொடுக்கும் மனப்பான்பு அதிகம் இருக்கும். எதையும் சகித்து கொள்ளும் பக்குவம் இருக்கும். பல் சம்பந்தமாக பிரச்சனைகள், தொந்தரவுகள் இவங்களுக்கு கட்டாயம் இருக்கும். முதுகுத்தண்டில் பிரச்சனை, தோல் நோய், இதய நாளங்கள் அடைப்பு, பால்வினை நோய் போன்ற நோய்கள் இருந்து இவங்களை தாக்கும். மருத்துவத்துறையில் சாதனையாளராக இருப்பார்கள். சகலகலா வல்லவர்கள். தவறுகளை தட்டி கேட்டு தயங்காதவர்கள். நீண்ட மூக்கு இருக்கும். இந்த நட்சத்திர அதிதேவதை விஸ்வதேவர். மூத்த சகோதரி மேலே இவங்க பாசம் அதிகமாக வச்சுருப்பாங்க. அரசாங்க வேலையில் இருப்பார்கள். மிகவும் பலமான நட்சத்திரம். ஆக உத்திராடம் என்பது சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருப்பதால் சூரியனைப் போலவே நல்ல நிர்வாகத்திறன், சூரியனைப் போலவே கண்டிப்பு, சூரியனைப் போலவே அந்த மிடுக்கு எல்லாம் நிறைந்தவர்கள் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திர அதிதேவதை விஸ்வதேவர். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவான் தட்சிணாமூர்த்தி. அணிய வேண்டிய நவரத்னம் மாணிக்கம். வழிபட வேண்டிய தலங்கள் சூரியனார் கோயில், ஆலங்குடி. விருட்சம் பிலாமரம். ஆக இவங்க தங்களுடைய பிலாமரத்தை நட்டு கோயிலில் வளர்த்து வந்தாங்கன்னா அந்த மரம் வளர வளர இவர்கள் வாழ்க்கையும் மேம்படும். மாணிக்கம் அணிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. டெய்லி காலைஞ்சு சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். லலித சகஸ்ரநாமம் படிக்கலாம். அதாவது சூரிய நமஸ்காரம் படிச்சுட்டு சூரிய காயத்ரி படிக்கலாம். தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். விஸ்வதேவரை வழிபடலாம். இதெல்லாம் பண்ண பண்ண இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் பல வகைகள் நன்மைகள் ஏற்படும். இது குரு தோஷத்தில் பிறந்தனால உத்திராட நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், பிறருக்கு போய் தான் கற்ற வித்தைகளை சொல்லிக் கொடுக்கலாம், போதனை செய்யலாம், இலவசமாக போதனை செய்யலாம். எதா எங்கேயாவது போய் மந்திரம் ஊற்றிட்டு வரலாம். குருவின் காரகத்துவங்கள் அனைத்தையும் இவர் இலவசமாக செய்யலாம், தானம் கொடுக்கலாம். இது பண்ண பண்ண என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு குருவினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் நீங்கும். எந்த தெய்வம் சிரமப்படுதோ அந்த தெய்வத்தை காலிலேயே விழுந்துட்டோம்னா அந்த தெய்வம் உங்களுக்கு நல்லது கொடுக்கும் லாஜிக் மாதிரி. உத்திராட நட்சத்திரம் ஒரு கண்டிப்பு மிகுந்த நட்சத்திரம் தான். அதாவது இது வந்து குருவின் வீட்லேயும் சனியும் வீட்லேயும் இருக்கிறனால சில சமயம் சோம்பேறியாக இருப்பாங்க. அதாவது உத்திராட ஒன்றா நட்சத்திரம் பாருங்க, ஆன்மீகவாதி, பொறுமைசாலி, சமூகத்தில் உயர்வு பெறக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா தனுசு சூரியன் சேர்க்கையாயிரும். உத்திராடம் 2, 3 4ஆம் பாதங்களை இவங்களுக்கு எப்படின்னு கேட்டால் சில ஏற்றத்தாழ்வுகள் அடிக்கடி செஞ்சுருப்பாங்க. அரசு வேலையில் உத்திராடம் 2, 3 4 பாதங்கள் இருக்கிறவங்க தொந்தரவு இருக்கும். மேல் அதிகாரிகளால் தொந்தரவு ஏற்படும். அரசியலில் தான் பெரிய லெவலில் சாதிக்க முடியாது. எங்கே போனாலும் ஒரு முட்டுக்கட்டை இருக்கும். கூடையே பிறந்த மாதிரி அந்த அரசியல் சம்மந்தப்பட்ட முட்டுக்கட்டை இருக்கும். இவர்கள் வந்து ஆக்சுவலாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மகன்களுடைய கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவலில் அது ரொம்ப ஈடுபாடு இருக்காது. கடமைக்கு அந்த பெத்த புள்ள அப்படிங்கிற பாசம் இருக்கும். சற்று உத்திராடம் 2, 3 4ஆம் பாதங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சோம்பல் அதிகமாக உள்ளவர்கள், மறதிக்காரர்கள்.
எங்கே எந்த செய்ய செஞ்சாலும் அடுத்தவங்ககிட்ட வேலை வாங்குறத அங்கே கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. ஸோ உத்திராட நட்சத்திரம் ஒரு நல்ல நட்சத்திரம். அது வந்து உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆன்மீக தோரணை, தோற்றம், மிடுக்கு, அந்த தெய்வாம்சம் பொருந்தியவர்கள். 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள், 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் மந்தத்தன்மையுள்ளவர்கள். இதுதான் வந்து பூராட நட்சத்திரத்தின் இயல்புகள். ஸோ இந்த இயல்புகள் தக்கபடி தான் அவர்களுடைய வாழ்க்கை முறை அமையும். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.